ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு விசேஷமான சிறப்பான நாள்னு கூட சொல்லாங்க. அதாவது முருகனுக்கு உகந்த இன்னைக்கு முருகன் அவதாரம் எடுத்த வைகாசி விசாக நாள் தாங்க. அதாவது விசாக நட்சத்திரம் இன்னைக்கு. அது இல்லாமல் இன்னைக்கு பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதுனால இன்னைக்கு ரொம்ப ஒரு விசேஷமான நாள். நான் வந்து பூஜை வந்து காலையில் ஒரு 8:15 மணிக்கு தான் இது வந்து ஸ்டார்ட் ஆகுது விசாக நட்சத்திரம். நான் 9 மணிக்கு மேலே தான் நான் பூஜையை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேங்க. இது 12 மணிக்குள்ளே செய்யலாம். அதை விட்டவங்க சாயந்தரம் வந்து செய்யலாங்க. நான் பூஜைக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் முதலையே எல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஒவ்வொன்றா எடுத்து அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இன்றைக்கி வந்து கோயிலில் வந்து நிறைய பேர் வந்து பால், அதாவது பால் குடம் எடுத்து பால் அபிஷேகம் செய்வாங்க. இன்றைக்கி அது ஒரு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். பால் வேணால் வாங்கி கொடுத்துர்லாம் நம்ம கோயிலில். அப்படி போகாதவங்க வீட்டில் வந்து வீட்டிலையே வந்து நம்ம முருகன் சிலையை வச்சு நம்ம அபிஷேகம் செய்யலாங்க. முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச பூவான அரளிப்பூ. இப்போ எல்லாமே நான் ஒவ்வொன்றும் அலங்காரம் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை பண்ணிவிட்டு எப்பயுமே நம்ம விநாயகருக்கு, அதாவது பிள்ளையார் வந்து பிள்ளையாருக்கு தான் முதல்ல பண்ணுமாங்க பூஜை. இப்போ பிள்ளையார் வந்து நான் வந்து அந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு இப்போ அதுக்கு வந்து அலங்காரம் பண்ணிகிட்ருக்கிறேன். வெத்தலையில் தான் வைக்கணுங்க. அதுக்கப்புறமா இதுக்கு விநாயகருக்கே உண்டான அருகம்புல். இப்போ இது எல்லாமே ஒவ்வொன்றா நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். தீபம் வந்து அந்த பக்கம்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே ஃபஸ்ட் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை காரியத்தை வந்து நம்ம ஆரம்பிக்கணும். இப்போ எல்லாமே அதை முடிச்சுட்டு இப்போ முருகனுக்கு வந்து பாலபிஷேகம் பண்ணிகிட்ருக்குறேங்க. இந்த பாலபிஷேகம் நம்ம அந்த கோயிலில் போக முடியாதவங்க இந்த மாதிரி வந்து நம்ம வீட்லேயே கூட பண்ணலாம். அவ்வளோ ஒரு விசேஷம். அதாவது குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்க, திருமணம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே வர்றவங்க, அப்புறம் தொழில் வந்து சரியாக இல்லாதவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்கவுங்க வேண்டுதலை வச்சு வந்து நாம் முருகன் காலடியில் வச்சு நம்ம இந்த பூஜையை வந்து ஆரம்பிக்கலாங்க. இது வந்து இன்னைக்கு மட்டும் இல்லாமல் நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து வெத்தலை தீபம் ஏற்றி வச்சு கூட வழிபடலாம். அது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ அந்த முருகனுக்கு வந்து நான் பாலபிஷேகம் பண்ணிட்டு அலங்காரம் தான் பண்ணிகிட்ருக்கிறேங்க. இப்போ முருகனுக்கு எல்லாம் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே நெய்வேத்தியமெல்லாம் பண்ணிட்டேன். இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு வந்து நம்ம முருகனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச தெனை மாவு வைக்கலாம். அதுக்கப்புறம் பால் தேன் கூட வைக்கலாங்க. நான் இன்னைக்கு கந்தரப்பமும் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெத்தலை தீபம் ஏற்றுறதுக்காக வெத்தலையில் வந்து ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். 6 வெத்தலை 6 தீபமும் ஏற்றலாம். இல்லைன்னா நம்ம ஒரு தீபம் மட்டும் ஏற்றலாங்க. இப்போ எல்லாமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுக்கலாம். இது வந்து காலையில் வந்து நம்ம செய்ய முடியாதவங்க கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மாலையில் வந்து நம்ம இந்த மாதிரி விளக்கேற்றி நெய்யில் விளக்கேற்றுருங்க. நெய்யில் வந்து அது இந்த பச்சை கலர் திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. நம்ம வேண்டுதலை வந்து இறைவனோட காலடியில் வைங்க. எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும். குழந்தை இல்லாதவங்க மெயினாக வார வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி வந்து வெத்தலை தீபம் வந்து வீட்டிலேயே கூட நீங்கள் பண்ணிக்கிட்டு வரலாம் பூஜை. இப்போ நான் இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். நெய்வேத்தியமாக இதில் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இதில் வந்து நான் கல்கண்டு போடுறேங்க. அதாவது இந்த சின்ன சின்னதாக இருக்கிற கல்கண்டு. அதுக்கப்புறமா இப்போ பாலும் தேனும் வந்து நான் அதில் தேன் அதிலேயே விட்டு நெய்வேத்தியம் தான் வைக்கிறேன். இதை முடிச்சுட்டு நம்ம கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி எது மட்டும் நம்ம பாராயணம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை வந்து நம்ம நிறைவு செய்யலாங்க. இப்போ இதில் நான் அர்ச்சனை கூட பண்ணலாம், அர்ச்சனையும் பண்ணிடலாம். நம்ம மெயினாக அந்த பாராயணமெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ பூஜையை வந்து இது தீபதூபமெல்லாம் காட்டி வழிபட்டுட்ருக்குறேங்க. இந்த மாதிரி நீங்கள் குழந்தை இல்லாதவங்களோ இல்லை நம்மளுக்கு வேறு ஏதாவது வேண்டுதல் வேணும்னு நினைக்கிறவங்களோ இந்த மாதிரி வார வாரம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக.